நம்ம எல்லாருக்குமே தெரியும் அஸ்ட்ராஜெனிகா அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது வேற ஒண்ணும் இல்லை, நம்ம கொரோனா டைம்ல போட்ட covishield தயாரிச்ச அந்த நிறுவனத்தின் பேரு தான் அஸ்ட்ராஜெனிகா. இந்த அஸ்ட்ராஜெனிகாவும் இந்தியால இருக்கிற serum இன்ஸ்டிடியூட்டும் சேர்ந்து தான் இங்க கோவிஷீல்டை வந்து தயாரிச்சு இந்திய மக்களுக்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப ஏன் திடீர்னு covishield பத்தி பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டன் நீதிமன்றத்துல இந்த அஸ்ட்ராஜெனிகா மேல ஒரு ஐம்பத்தி ஒரு வழக்குகள் வந்து நிலுவையில இருந்தது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து நேத்து முன் நேத்து முன்தினம் வந்து வெளியாயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சம்பந்தப்பட்டவங்க என்ன எதுக்காக கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த covishield போட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, அதாவது எங்கள் உடல்ல வந்து நிறைய பிரச்சனைகள், மூளையில வந்து ரத்தம் உறைதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போடுறாங்க. அதனுடைய தீர்ப்பை நேத்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இதே ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, ஆமா இந்த covishield போட்டீங்கன்னா ஆஹ் ரத்தம் உறைதல் ஏற்படும், அது மட்டும் இல்லாம ரத்த தட்டுக்கள் அப்படின்னு சொல்ற ரத்த தட்டுக்கள் வந்து குறைபாடு ஏற்படும், அது வந்து குறைஞ்சிரும், இதை நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தெளிவா ஒத்துக்கிட்டாங்க. இதனால பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. இப்ப நமக்கு ஏன் சந்தேகம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திர முறைகேடு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்திருக்கும். இந்த தேர்தல் பத்திர முறைகேடுல பிஜேபி மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப ஏன் நமக்கு பிஜேபி அரசாங்கம் மேல சந்தேகம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரத்துல நிறைய பார்மசிட்டிக்கல் கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல இந்த covishield தயாரிச்ச ஆஸ்ட்ராஜெனிகா கம்பெனியும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு கோடி அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் நிச்சயமா நிறைய பக்க விளைவுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கும் சரி சுகாதாரத்துறைக்கும் சரி நல்லாவே தெரியும். தெரிஞ்சே இந்த தவறை செய்தது மட்டுமல்லாம இதுவரைக்கும் மோடியும் ஆஹ் சுகாதாரத்துறையும் வாய் திறக்காம இருப்பதுதான் நமக்கு மேல சந்தேகத்தை வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சே எப்படி இவங்க வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு சந்தேகமாவே இருக்குது. தேர்தல் பத்திர முறைகேடுல பிஜேபி மாட்டும் போதுதான் நமக்கு தெரியுது எதனால இவங்க வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கான தீர்வு கூடிய சீக்கிரம் வெளியில வந்தா நிச்சயமா நல்லா இருக்கும். மனிதர்களை வந்து அதுவும் இந்தியாவில இருக்கிற மக்கள் வந்து ரேட் கிடையாது, லேப்ல வந்து ஆய்வு உட்படுத்துற எலிகள் கிடையாது. இவங்க எத்தனை பேருக்கு போட்டாங்க, எத்தனை பேருக்கு செக் பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே தெரியாது. நேரடியா வந்து மக்கள் மேலேயே வந்து அவங்க இத வந்து செலுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுடைய என்ன சொல்றது அப்படின்னு புரியல. இவர்களுக்கு வந்து எல்லாமே பணம் மட்டும்தான் குறிக்கோளா இருந்திருக்கே தவிர ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கைன்றது ரெண்டாம் தரமா தான் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அடுத்தது பாத்தீங்கன்னா பிரிஜ்வால் revanna. இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி எம்பி, அதாவது இப்ப கரண்ட்ல எம்பியா இருந்துட்டு இருக்கான். மறுபடியும் நானே நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கே சீட் வந்து பிஜேபியால கொடுக்கப்பட்டிருக்கு, எம்பி சீட் அப்படின்னு வேட்பாளரா இவன் நின்னுட்டு இருக்கிறான். எல்லா பிரச்சாரத்துக்கும் போயிட்டும் இருக்கிறான். இப்ப ஏன் இவனை பத்தி பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா தேவகவுடாவோட பேரன். இந்த தேவகவுடா நம்மளுடைய முன்னாள் பிரதமர், முன்னாள் பிரதமரா இருந்திருக்கிறாரு இந்த தேவகவுடா. இது மாதிரி ரொம்பவே அரசியல் பின்புலம் கொண்ட இவனுக்கு வந்து சீட் கொடுத்துட்டே இருக்குது இந்த பாரதிய ஜனதா கட்சி. ஏன் இந்த பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற ஆட்களுக்கு சீட் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, பாலியல் ஜல்சா பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்றாங்க. சோ இவங்களுக்கு எப்பவுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக அளவுல ஈடுபாடு இருக்கிறவங்கள மட்டும்தான் இவங்க கட்சியில நம்ம நிறைய பார்க்க முடியும். இவனை பாத்தீங்கன்னா ஆஹ் பதினாறு வயசு பெண்ணுல ஆரம்பிச்சு அறுபது வயசு இருக்கும் பெண்களை கூட இவன் விட்டு வைக்கல. அந்த அளவுக்கு வந்து இவனுடைய ஒரு மூவாயிரம் வீடியோக்கள் வந்து வெளியிட வெளியில வந்திருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ தான் வெளியில வந்தது. சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு இது சாதாரண விஷயம் தானே அப்படின்ட்டு பார்த்தா கண்டினியூஸா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வீடியோக்கள் வெளியில வந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவ்வளவு பெண்கள், வயசு வித்தியாசம் இல்லாத அத்தனை பெண்களோடையும் அவ்வளவு கேவலமா வந்து இவன் நடந்துட்டு இருந்திருக்கான். ஆனா இது வரைக்கும் அவன் மேல எந்த ஒரு ஆக்ஷனும் இந்த பிஜேபி வந்து எடுக்கவே இல்லை. எடுக்காதது மட்டுமல்லாம அவனுக்கு வந்து மேலும் வேட்பாளரா அவனை களமிறக்கியது வந்து மக்கள் மத்தியில பெரிய அதிருப்தியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். மோடி வாயில இருந்து வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்ட்டு சொல்லிட்டு பாரு. ஆனா இவங்க ஆட்சியில தான் மணிப்பூர்ல வந்து பெண்களை நிர்வாணப்படுத்தி தெரு தெருவா இழுத்துட்டு வந்து பாலியல் வன்புணர்வு செய்தானுங்க. இதுல என்ன கொடுமைன்னா ஒரு ஒரு பிஜேபி கைக்கூலி கூட இது வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. இவன் இப்ப இந்தியாலே இல்ல, ஜெர்மனுக்கு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அவனை வந்து ஆஹ் கொண்டுட்டு வரணும், இந்தியாவுக்கு கொண்டுட்டு வரணும், இல்ல அவனுக்கான தண்டனையை ஜெர்மன்லேயே கொடுக்கணும். இதுதான் வந்து மக்களுடைய ஒரு ஆர்வ ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த பிஜேபி கட்சிக்கு முட்டு கொடுக்கிற அந்த போலி பெண்ணியவாதிகள்னு சொல்லிட்டு சிலது சுத்திட்டு இருக்கோம். அது யாருன்னு பாத்தீங்கன்னா Kushboo, Kasturi, வானதி, vanadi Srinivasan, ஆஹ் தமிழிசை, இவங்கெல்லாம் இப்ப எங்க போனாங்க அப்படின்ட்டே தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம இவங்க பண்ற இந்த வேலைக்கு மொத்தமா பிஜேபிய வட இந்தியாவுல முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த பத்து வருஷமா N I A, E D, I T, supreme court அப்படின்ட்டு எல்லாத்தையும் தன் கையில வச்சுக்கிட்டு ஆடாத ஆட்டம் எல்லாம் போட்டாங்க. யார் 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 போட்டதுன்னா பிஜேபி, சங் பரிவார், ஆர் எஸ் எஸ் இந்த கும்பல் தான். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மக்கள் இவங்களுக்கு வந்து முடிவரை எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்து இன்னை அதாவது நேத்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது என்ன ஹேஷ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரெஸ்ட் மோடி அப்படின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. இது எங்கிருந்து ட்ரெண்ட் ஆகுது? தென் மோஸ்ட்லி தென் மாநிலங்கள்ல தான் மோடி வந்தாலும் சரி கோ பேக் மோடி அப்படின்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது எங்கிருந்து தான் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாவே நம்மளால நம்பவே முடியாது. இது வட மாநிலங்கள்ல இருந்து தான் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு. பத்தாண்டு காலம் மோடியோட ஆட்சியில சொல்லனா துயரை அனுபவிச்ச மாநிலங்கள்ல வட மாநிலங்கள்ல இருக்கிற அந்த கல்வி அறிவு பெறாத, வேலை வாய்ப்பு இல்லாத, வேலைக்காக அடுத்த மாநிலத்துக்கு சென்ற அந்த புலம்பெயர் தொழிலாளர்களும் ஒரு அவங்களையும் உள் அடங்குவாங்க இதுல. ஏன்னா இந்த கொரோனா காலகட்டத்துல இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் தன்னுடைய சொந்த கிராமங்களுக்கு செல்ல முடியாம அவங்களுக்கு ட்ரெயினும் நிறுத்தியாச்சு, பஸ் வசதியும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல இருந்து மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்தே பயணம் பண்ணாங்க. ஏன்னா ஒரு ட்ரெயின் கூட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ராகுல் காந்தி சொன்னார், அவங்கெல்லாம் பாவம், நாங்க எங்களுடைய சொந்த செலவுல கூட நாங்க கூட்டிட்டு வரோம், நீங்க அனுமதி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு கூட நிர்மலா நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க தெரியுமா? எவ்வளவு தெனாவட்டா சொன்னாங்க தெரியுமா? வேணா அவங்க மூட்டை முடிச்சுகள்லாம் கட்டி உங்க தலைமையில வச்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ஆணவமா பேசுற ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல. நிதி அமைச்சரும் சொல்லக்கூட எனக்கு வாய் வரல. ஏன்னா நிதி அமைச்சரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஆள் யாருன்னா நிர்மலா சீதாராமன் தான். சோ இந்த மாதிரி ஆட்களை நீங்க பார்த்திருப்பீங்களா? வெங்காய விலை ஏறி போச்சுன்னா நான் வெங்காயமே சாப்பிடுறது இல்லைன்னு சொல்ற அதிமேதாவி நிர்மலா சீதாராமன். இந்த மாதிரி ஆட்கள்ல வச்சுக்கிட்டு ஆஹ் தன்னுடைய கிராமத்துக்கு கொஞ்சம் தூரத்துல நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு நினைக்கிற அந்த நேரத்துல கூட பசியில சுருண்டு விழுந்து செத்த எத்தனை குடும்பங்கள் இருக்கு தெரியுமா? அவங்களுடைய பிணங்களை தன்னுடைய தோள்கள்ல சுமந்துட்டு போய் ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத, எப்படியெல்லாம் வந்து புதைக்க கூட வழி இல்லாத அந்த டைம்ல கூட இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து அவங்க கிட்ட கொள்ளடிக்கிற மாதிரி பணம் கேட்டதால அவங்க அப்படியே பிணங்களை அப்படியே விட்டுட்டு போன காட்சியெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். தண்ணியில தூக்கி போட்டு போன காட்சியெல்லாம் பார்த்திருப்போம். ரோட்ல பத்தோட பதினஞ்சு பிணங்களை எரிச்ச காட்சி எல்லாத்தையும் நம்ம பார்த்திருந்திருப்போம். இதெல்லாம் வந்து அவங்க நினைவுல வந்து போகும் இல்லையா? ரயில்வே தண்டவாளத்துல கூட நம்ம பார்த்திருப்போம். ட்ரெயின் வராதுன்னு சொன்னாருங்க, நம்பி கால் வலி நடந்து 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 கால் வலியோட போய் படுத்து தண்ணி அறியாம உறங்கின அவங்கள உறக்கத்திலேயே யமன் வந்து கொண்டு போனதை பார்த்திருப்பீங்களா? அந்த மாதிரி நடந்தது. ட்ரெயின் போய் அந்த இடத்துல படுத்துட்டு இருந்த அத்தனை பேரும் பத்து பதினஞ்சு பேருன்னு நினைக்கிறேன், எல்லாருமே இறந்து போனாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய நினைவுல நிழலாடும் இல்லையா? அப்படின்னும் போது மத்தியில நிச்சயமா ஒரு வந்து ஆட்சி மாற்றம் கண்டிப்பா வரணும். இதுதான் கடந்த பத்தாண்டு காலம் பிஜேபி உருக்குலைத்த இந்தியாவை வந்து மீட்டெடுக்க போகும் ஆயுதமா இருக்குன்றதுல எல்லளவும் ஐயமில்லை.